காயத்ரி பாருங்க, காலையிலேயே கோலம் போட ஆரம்பிச்சிட்டா.
ஆமாங்க,
இவளுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஏக்கராவில் வாசல் வேணுமாமா. ஆ
இன்னைக்கு குட் நம்மளுக்கு ஏற்ற மாதிரி ஒரு குட்டி வாசல் தாங்க இருக்குது.
ஆ
அதனால இதுக்குள்ளேயே போட்டு போட்டுக்கலான்ட்டு இந்த வீட்டுக்கு வந்தாலும் நான் இன்னைக்கு தான் சித்திரை ஒன்று, அதனால இன்னைக்கு கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு இருக்கிறேங்க.
ஆ ஆ ஆ அரிசி மாவில் கோலம் போட்டுக்கிறா பாருங்க.
ம் எல்லாருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ம் இங்கே பாருங்க, இவர் என்ன பண்ணுறாரு பாருங்க. ஆங்கில புத்தாண்டை விட நம்மளுக்கு தமிழ் புத்தாண்டு தான் இது. ஆனால் பாரு, இந்த ரெண்டு ஒரு ரெண்டு மாதத்துல எத்தனை நோம்பிகள், எத்தனை விசேஷங்கள்,
ஆமா, வந்தா இப்படி எல்லாம் வரிசையா வரும். ஆனா ஒண்ணுமே வராது அப்புறம்.
ஒன்றுமே வராது.
ஆமா,
மாரியம்மன் கோயிலில் நோம்பி, கருப்பராயன் கோயிலில் நோம்பி,
இந்த ரெண்டு மாசம் தானே அப்புறம் கோயில்ல எல்லாம் விசேஷமா இருக்குங்க.
அப்புறம் ஆதிரனுக்கு பிறந்த நாள், இன்னைக்கு சித்திரக்கனி.
ஆமாங்க,
இன்றைக்கும் கோயில் எல்லா கோயிலும் விசேஷமாக இருக்குங்க.
விசேஷமா இருக்கு.
ம் இன்றைக்கி என்ன எங்கள் வீட்டில் என்ன காய் இருக்குது, சரி சமைக்கலாம், காலையில் ரொம்ப பசிக்குது அப்படின்னா பாவக்காய் தான் கிடக்குது.
ஆமா, அது ஒண்ணு ஒரே ஒரு காய் தான் கிடக்குது.
ஆமாம், சரி எந்த காயாக இருந்தானே எல்லாம் உடம்புக்கு நல்லது தானே.
ம்
சர்க்கரை எலியை தின்னு போட்டு சாப்பாடு சாப்பிட வேண்டியதுதான். எனக்கு கச கசப்பு திங்கக்கூடாதுன்னு சொல்லுவீங்க, அதனால முதல்ல சர்க்கரையை தின்னுட்டு இல்லை தேனுக்கு தேன் சாப்பிட்டு இது பண்ண வேண்டியது தான்.
பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி அறிவு யாருக்காவது வருங்களா சொல்லுங்க.
முடியுதா கேவலமாக வெட்டி விட்டானுங்களா என்னன்னு தெரியல. சரி பரவாயில்லையே, சின்ன கோலம் போட்டு சூப்பராக போட்டியாட்டுக்குது.
அதான்
ஆ அருமையாக போட்டிருக்கிறியே. ஆ
அருமை அருமை, பாத்தீங்களா அருமையா?
நல்லா போட்ட போட்டு முடிச்சாச்சா? அவ்வளோதானா? சூப்பர், பூ மாதிரி போட்டிருக்கிறியே. எப்படி இந்த சைடு வர மாதிரியா?
ஆமா,
ம் அது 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 அந்த பக்கம் வர மாதிரி போட வேண்டியதுதானே.
எது
இந்த ம காம்பு,
அப்படி வர மாதிரி போட சொன்னீங்க?
இந்த காம்பு இப்படி தானே வரணும்.
ஆமா,
நீ என்ன இப்படி போட்டு வச்சிருக்கிற?
இது அப்படித்தான்
சரி விட்டு, நல்லா தான் இருக்குது.
திருஷ்டி கோலம் கண்டுபட்டுருங்களா
சரி கோலம் கண்ணு போட்டுருமா? கடவுளே.
என்னன்னு சொல்லி சமாளிக்கணும்ல. அப்புறம்
சரி வாங்க வாங்க. ம்
என்ன பண்ணணும், வெளியெல்லாம் நிக்க முடியாது, வாங்க போலாம்.
என்னாச்சு? குட்டி தங்குதா?
வெளியே இருந்து எட்டு வந்தோடனே உடனே சினுங்கிறது. என்ன பண்ணணும், அங்கேயே இவ்வளவு நேரம் இருக்கிறது.
வெளியே வச்சுட்டு இருக்கோம் மாமா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் காலையில் நடந்துட்டு இருக்குது ஒரு சின்ன வீடியோ.
ம்
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். எல்லாத்துக்கும் பை சொல்லி பாய்.
பாய் ஃப்ரெண்ட்ஸ்.